சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தி ஹிந்து அப்படிங்கிற நியூஸ் பேப்பர், அதாவது தி ஹிந்து அப்படிங்கிற நியூஸ் பேப்பர் ஆங்கிலத்தில் வரும். தற்போது அதனுடைய தமிழ் பதிப்பகம், நம்ம தமிழகத்தில் வந்து தமிழர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தமிழ் பதிப்பகத்தில் இந்த பேப்பர் வந்து தமிழில் டப் பண்ணி வரும். அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியலாக ட்விட்டரு, ஃபேஸ்புக்குன்னு இவங்களுடைய பேஜ் வந்து வச்சுருக்காங்க. இதில் ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்த 2024ஆம் ஆண்டின் உங்கள் ஃபேவரட் அரசியல்வாதி யார் அப்படின்னு போட்டு அதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், சீமான் அவர்கள், விஜய் அவர்கள், இந்த 4 அரசியல் தலைவரோட பேரை வச்சிருக்காங்க. எங்கடா அண்ணாமலை அவர்களுடைய பேர் எங்கடா அப்படின்ட்டு ஒட்டுமொத்த பாஜகவினருமே தமிழ் தி ஹிந்து பேஜை வந்து கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. முக்கியமாக தமிழக மீடியாக்களை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, முக்கியமாக அண்ணாமலை அவர்களை பார்த்து ஆளும் திமுகவாக இருக்கட்டும் இல்லை தமிழக மீடியாக்கள் எந்த அளவுக்கு பயந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த போட்டோவை பார்க்குறப்ப நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அதாவது எலும்பு துண்டை வாங்கி தின்னு கொண்டு ஒரு சார்பாக இந்த தமிழ் தி ஹிந்து அப்படிங்கிற மீடியாக்கள் செயல்படுகிறதா? அந்த மீடியா மட்டும் இல்லை, எனக்கு தெரிந்து பல மீடியாக்கள் இது போல தான் செயல்பட்டு இருக்காங்க. திமுக கிட்டேருந்து வாங்கி பொறுக்கி தின்றுவிட்டு யாருக்கு எதிராக வேணாலும் வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு செயலை தான் இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை பார்த்து ஒட்டுமொத்த கட்சிகளும் அரண்டு போயிருக்கு, பயந்து போயிருக்கு அப்படிங்கிறது தெள்ளன் தெளிவாக தெரிகிறது. முக்கியமாக இதில் இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மு.க. ஸ்டாலின், எடப்பாடி, சீமான், விஜய் இவங்க 4 பேர் இருக்காங்க. சரி, புது ஆளுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்ட்டு நானும் ஓட்டு போட்டு பார்த்தேன். யாருக்கு அதிக மெஜாரிட்டியாக ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சரி விஜய் தான் புதுசாக வந்திருக்காரு அப்படிங்கிறதுக்காக விஜய்க்கு ஓட்டு போட்டுட்டு எவ்வளோ ஓட்டு பெர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்தா இது அதை விட மிகப்பெரிய கொடுமையாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு 49% பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 38,840 ஓட்டு பதிவாயிருக்கு. இதில் 19,000 ஓட்டுக்கு மேலே வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த கொடுமையை நான் பார்க்காமலே இருந்திருக்கலாம், ஓட்டு போட்டு இதெல்லாம் செக் பண்ணாமலே இருந்திருக்கலாம்னு தோணுது. ஏன்னா நான் எதிர்பார்த்தது வந்து சமூக வலைதளங்களில் மெஜாரிட்டியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சீமானுக்கு அதிக ஓட்டு விழும், சீமானை விட்டிங்கன்னா விஜய்க்கு ஓட்டு விழும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். இதில் விஜய்க்கே 22% ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஃபர்ஸ்ட் இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு 49% ஓட்டு விழுந்திருக்குன்னா இது எந்த வகையில் சாத்தியம்? இல்லை இது வந்து ஃபேக்லாம் கிடையாது. ஏன்னா நான் ஓட்டு போட்டு அந்த ஓட்டு பர்சன்டேஜ்லாம் கரெக்டாக பார்த்தேன், இதெல்லாம் ஃபேக் கிடையாது, உண்மை தான். எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இது என்ன, எப்படி ஓட்டு போட்டாங்க என்னன்னு எனக்கு ஒன்றும் கணக்கு தெரியல. விஜய் அவர்கள், சீமான் அவர்கள் மூணாவது இடத்துல இருக்காங்க. இதில் மூணாவது இடத்துல மு.க. ஸ்டாலின் இருக்காங்க. சீமானுக்கு 9% ஓட்டு தான் விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதில் அண்ணாமலை அவர்களை சேர்க்காமல் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறுங்கிறத விட உங்களுடைய வன்மத்தை கூட்டிருக்கீங்க. இதுலேருந்தே தெரியுது இந்த ஓட்டுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். நீங்கள் இதில் ஆன்லைனில் வேணால் அவரை வந்து நீங்கள் தவிர்க்கலாம், அவர் வந்து அரசியல் தலைவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி, அரசியல்வாதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவரை தவிர்க்கலாம். ஆனால் களத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் வெற்றி பெற போகிறாரு. ஒட்டுமொத்த மீடியாக்கள் மூஞ்சிலே கரிய பூச போறாரு. முக்கியமாக இந்த தி தமிழ் தி ஹிந்து அப்படிங்கிற மீடியா மூஞ்சில கரிய பூச போறாரு அப்படிங்கிறது மட்டும் சாத்தியம். நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் அண்ணாமலை அவர்களை புறக்கணியுங்கள், ஆனால் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ஒரு காலம் வரும். அந்த நேரத்தில் பேசிக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ.